Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
சீனா குளோனிங் முறையில் பல மடங்கு வலிமை வாய்ந்த நாய்களை உருவாக்கியுள்ளது. இதே தொழில்நுட்பத்தை வைத்து படை வீரர்களை உருவாக்க சீனா முடிவு செய்துள்ளது. அறிவியல் வளர்ச்சியில் நாளும் ஒரு கண்டுபிடிப்பில் ஈடுபட்டு வரும் மனிதர்கள் மனித சக்திக்கு மாற்றாக பல மடங்கு வேகத்துடன் செயல்படும் ரோபோக்களை கண்டுபிடித்தனர். சீனா, ஜப்பான், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் ரோபோக்கள் வீட்டு வேலை செய்ய பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. சில நாடுகளில் ரோபோக்கள் மருத்துவமனைக்கு உதவியாக வைக்கப்பட்டிருந்தாலும் ஒரு சில நாடுகளில் ரோபோக்களை ஆபரேஷன் செய்யும் அளவிற்கு உருவாக்கப்பட்டுள்ளன. இதுவரை மாற்று சக்தியை மட்டுமே உருவாக்கிய மனிதர்கள் தற்போது மாற்று உயிரையும் உருவாக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளனர். சீனாவில் குளோனிங் முறையில் நாய்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இயற்கையான நாய்களை விட பல மடங்கு வலிமையான தசை நார்களுடன் உள்ள இந்த நாய்கள் பல மடங்கு வேகத்துடனும் சக்தியுடனும் செயல்படுகின்றன. இருபத்தி ஏழு சூப்பர் நாய்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. அவற்றில் மரபணு இல்லாமல் உருவாக்கப்பட்டுள்ள சூப்பர் நாய்களுக்கு லிட்டில் லாங் லாங் என பெயரிடப்பட்டுள்ளது. தென்கொரியாவுக்கு பிறகு குளோனிங் முறையில் வலிமை வாய்ந்த சூப்பர் நாய்களை வெற்றிகரமாக உருவாக்கியுள்ளது சீனா என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பிரம்மாண்ட நாய்களின் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வலிமை வாய்ந்த சூப்பர்மேன்களை உருவாக்க சீனா முடிவு செய்துள்ளது. அவர்களை படை வீரர்களாக இராணுவத்தில் பயன்படுத்தவும் சீனா திட்டமிட்டுள்ளது. சீனர்கள் விஞ்ஞானத்திலும் தொழில்நுட்பத்திலும் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதனால் அவர்கள் எந்த கட்டுப்பாட்டுக்கும் அடங்க மாட்டார்கள் என விஞ்ஞானிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். குளோனிங் தொழில்நுட்பத்தில் மரபணு மாற்றத்தின் மூலம் அதிக பலம் வாய்ந்த சூப்பர்மேன்களை உருவாக்க வேண்டும் என்பதில் சீன அரசு தீவிரமாக இருப்பதாக கூறப்படுகிறது. குளோனிங் முறையில் நாய்களை உருவாக்குவதுதான் கடினம் என்ற நிலையில் சீனா குளோனிங் நாய்களை உருவாக்கியுள்ளதால் மனிதர்களை உருவாக்குவது கடினமாக இருக்காது என்றும் மரபணு விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.